அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது உத்திராட நட்சத்திரத்துல பிறந்தவங்களோட வாழ்க்கையோட ரகசியம் என்னன்னு பார்க்க போறோம். இந்த நட்சத்திரக்காரங்களோட அதிபதி சூரிய பகவான். இந்த நட்சத்திரத்தோட முதல் பாதம் தனுசு ராசி, 2, 3, 4 பாதங்களை மகர ராசிக்கு சொந்தமா இருக்கும். இது ஒரு பெண் நட்சத்திரமா இருக்கும். ஒன்னாம் பாதம் உடல் உறுப்புகளான தொடை, தொடை சம்பந்தமான எலும்புகள் குறிக்கும். 2, 3, 4 பாதங்கள், தோல், முட்டி போன்றவற்றை ஆளுமை திறன் இவங்களுக்கு இருக்கும். இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு வைக்க வேண்டிய பெயரோட முதல் எழுத்து பே, போ, ஜா, ஜி, ஐ, ஓ, ஔ. இந்த நேம்ல அவங்களுக்கு பெயர் வைத்தாங்கன்னா வாழ்க்கை நல்லா இருக்கும். இந்த நட்சத்திரத்துக்காரங்களோட குண அமைப்பு சூரிய பகவான் அப்படிங்கறனால இவங்க எப்பயுமே நிமிர்ந்த நடையும் நேர்கொண்ட பார்வையும் இவங்க கிட்ட எப்பயுமே காணப்படும். இந்த உலகத்துல இவங்க யாருக்குமே பயப்பட மாட்டாங்க. பேச்சுல பதிலடி கொடுக்கறதுல இவங்க தயங்கவும் மாட்டாங்க. சமூக நலனுக்காக பாடுபடுற குணமும் இவங்க கிட்ட அதிகமா காணப்படும். விழிப்புணர்வை மக்களுக்கு ஏற்படுத்துறதுல முக்கியத்துவமா இவங்க இருப்பாங்க. நல்ல அறிவாளியாவும் கோபமும் கொஞ்சமும் பாசமும் அதிகமும் இல்லவங்களா இவங்க இருப்பாங்க. நினைத்த காரியங்களை சாதிச்சு காட்டக்கூடிய திறமையும் மன வலிமையும் வைராகியமும் இவங்க கிட்ட எப்பயுமே காணப்படும். எப்பயுமே நண்பர்கள் கூட்டத்துல நடுவே இவங்க காணப்படுவாங்க. செய் நன்றியை மறக்கவும் மாட்டாங்க. கண்ணால கண்ட உண்மைய மறக்காம இவங்க பேசுவாங்க. அடுத்தவங்களோட சொத்துக்கு ஆசைப்பட மாட்டாங்க. இவங்க நிலம் இதெல்லாம் சேர்க்க ஆசைப்படுவாங்க. இவங்க வயசான காலத்திலையும் பார்க்கறதுக்கு இளமையா காணப்படுவாங்க. தான தர்மங்களை செய்யறதுலயும் இவங்க நல்லவங்களா இருப்பாங்க. இந்த நட்சத்திரக்காரங்களுடைய குடும்பம் மீது இவங்க அதிக அக்கறையும் பாசமும் இருப்பாங்க. நல்லா பாக்குறதுக்கு அழகாகவே இருப்பாங்க. இவங்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை அமையும். உற்றார் உறவினர்கள் கிட்ட நல்ல பேர் இவங்களுக்கு கிடைக்கும். எல்லாத்துக்கிட்ட இருந்துமே இவங்களுக்கு நல்ல உதவி தேடி வரும். 22ல இருந்து 26 வரைக்கும் சில தடுமாற்றங்களும் குழப்பங்களும் இவங்க வாழ்க்கையில ஏற்படும். 40 வயசுக்கு மேல இவங்களோட பொருளாதார சூழ்நிலையிலிருந்து முன்னேற்றம் ஆரம்பிக்கும். சகிப்புத்தன்மையும் விட்டு கொடுக்கும் சுபாவமும் இளமையில இவங்க கிட்ட அதிகமா காணப்படும். ஆங்காரம் அதிகமா இருக்கனால சில நேரங்கள குடும்பத்துல குழப்பமும் தன்னோட தவற சாமர்த்தியமா மறைச்சு இவங்க மறைக்க ஆரம்பிப்பாங்க. ஒரே நேரத்துல பலவிதமா யோசிக்கிறதுல மதில் மேல் உள்ள பூனை மாதிரி எந்த சைடு இவங்க மனம் அலைப்பாயுதுன்னு இவங்கனாலே சொல்ல முடியாது. இவங்க குடும்ப தேவைகளை தடையின்றி பூர்த்தி செய்யறவங்களா இருப்பாங்க. அதனால அடுத்தவங்க மெச்சும்படி இவங்க வாழ்ந்தும் காட்டுவாங்க. இந்த ராசிக்காரங்களோட தொழில் அமைப்பு எடுத்துட்டீங்கன்னா இவங்க பல கலைகளை கற்று தேர்ந்தவங்களா இருப்பாங்க. சமூக நல மீது பற்று உடையவர்களாகவும் மருத்துவம், அறுவை சிகிச்சை, சித்த வைத்தியம், ஹோமியோபதி, சீன வைத்தியம் போன்ற துறைகளை இவங்க சாதிப்பாங்க. மந்திர தந்திரம் இல்ல ஏதாவது பூமி ஆதாரமா உள்ள ஒரு தொழில், நாடகத்துறை, நடிப்புத்துறை, சினிமா துறை, இதுல எல்லாம் இவங்க கலந்துட்டாங்கன்னா நல்லா பிரகாசிப்பாங்க. போட்டிகள் ஏதாவது இருந்தாலும் இவங்க அதுல வெற்றி பெற ஆரம்பிப்பாங்க. இராணுவத்துல இவங்க இருந்தா ஒரு தலைமை பண்பு வகிப்பாங்க. அதாவது ஒண்ணு தலைவர் அந்த ரேஞ்சில் இருப்பாங்க, இல்லாட்டி இந்த பயிற்சி கொடுப்பவரா இருப்பாங்க, இல்ல எக்ஸிகியூட்டிவ் ஆபீசரா இவங்க இருப்பாங்க, இல்ல கோவில், தர்கா, இல்ல தேவாலயங்கள் இங்கெல்லாம் இவங்க சமூக பணி செய்யறவங்களா இருப்பாங்க. நீதிமன்றங்களையும் ஒரு திறமையான வக்கீலா இவங்க வாதாடுறவங்களா இவங்க இருப்பாங்க. பொருளாதார ரீதியில இவங்களுக்கு அந்த அளவுக்கு பஞ்சம் இருக்காது. அதே போல தட்டி கேட்கிற குணமும் இவங்க கிட்ட எப்பயும் காணப்படும். உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு வரக்கூடிய நோய்கள் கண் நோய், பல் நோய், முதுகு தண்டுல பிரச்சனை, சிறுநீரக கோளாறு, தோல் சம்பந்தமான நோய்கள், தொழுநோய், பால்வினை நோய்கள், இதய சம்பந்தமான நோய்கள், இதய நாளங்கள் அடைப்பு, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இவங்களுக்கு வரும். மருத்துவ செலவுகள் இவங்களுக்கு எப்பயுமே இருந்துட்டே தான் இவங்களுக்கு இருக்கும். இவங்களுடைய மரம் பலா மரமா இருக்கும். இவங்க பலா மரத்துக்கு இவங்களுக்கு வரக்கூடிய உத்திராட நட்சத்திரத்தை அன்னைக்கு வழிபட்டாங்க இவங்க வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்கும். உத்திராட நட்சத்திரத்தை அன்னைக்கு இவங்க செய்யக்கூடிய நல்ல காரியங்கள் திருமணத்துக்கு நிச்சயதார்த்தம் பண்றது, இல்ல திருமணம் செய்யறது, சீமந்தம் செய்யறது, குழந்தைகளை தொட்டியில போடுறது, குழந்தைகளுக்கு மொட்டை அடிச்சு காது குத்துறது, பெயர் சூட்டுறது, அன்னமூட்டுதல், பள்ளியில சேர்க்கிறது, புதுமனை வாங்குதல், இல்ல வண்டி வாகனம் வாங்குறது, வாஸ்துப்படி வீடு கட்டுறது, இல்ல வான்வழி பயணம், நீர்வழி பயணம், இந்த மாதிரி பயணங்கள் மேற்கொள்றது, அட்லீஸ்ட் ஒரு பேங்க் அக்கௌண்ட் ஓபன் பண்றது, இல்ல ஏதாவது ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கிறது, இந்த மாதிரி எதுவா இருந்தாலும் இந்த நாள்ல பண்ணா இவங்களுக்கு வெற்றி கெட்ட ஆரம்பிக்கும். இவங்களுடைய வழிபாட்டு ஸ்தலம் கோயம்பேட்டில் உள்ள குறுங்காலீஸ்வரர் கோயில். இங்க இவங்களுடைய நட்சத்திர நாளை வழிபட்டா இவருக்கு வெற்றி மேல வெற்றி கிட்ட ஆரம்பிக்கும். இவங்களுக்கு பொருந்தாத நட்சத்திரங்கள் புனர்பூசம், உத்திரம், விசாகம், கார்த்திகை, புரட்டாதி. இந்த நட்சத்திரக்காரங்களை இவங்க திருமணம் செய்யக்கூடாது. அதே நேரத்துல இவங்க தன்னுடைய தொழில்களுக்கும் இந்த நட்சத்திரக்காரங்களை பயன்படுத்திக்க கூடாது. மிக்க நன்றி.